நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க.
இப்படி அண்ணாமலை அவர்கள் போட்ட போடுல தாய் சிறுத்தை உச்சா போயிருச்சு.
திருநீர் பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்களாக வேர்த்திருக்கும்.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். நேற்று நடந்த முருகன் மாநாடை எண்ணி இங்க இருக்கின்ற திராவிட கல்சடிகள் பயங்கரமான கதறல்களை வெளிப்படுத்திட்டு வராங்க. முருகன் மாநாட்டோட ஆஃப்டர் எஃபெக்ட் பயங்கரமா வேலை செஞ்சிருக்கு. அதை பத்தி இந்த பதிவில் ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நேற்று நான் முருகன் மாநாட்டுக்கு போயிருந்தேன். அந்த மாநாட்டில் நடந்த நிகழ்வுகளை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். முருகன் மாநாடை பொறுத்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஏற்பாடுங்க. எந்த அரசியல் கட்சியும் செய்யாத ஏற்பாடுகளை ஆன்மீகமா ரொம்ப சூப்பரா பண்ணியிருந்தாங்க. குடும்பம் குடும்பமாக மாநாடு திடல்ல நிறைய பேரை காண முடிஞ்சுது. காவடி எடுத்துக்கிட்டு வந்தாங்க, வேலோட வந்தாங்க. ஒரு கோவிலுக்கு ஒரு பக்தன் எப்படி வருவானோ அந்த மாதிரி ஒவ்வொரு தமிழரும் முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி அளவுலலாம் கிரவுண்ட்ல ஏகப்பட்ட பேர் குமிஞ்சிட்டாங்க. அதாவது மாநாடு நடக்க இருக்கிறது ஒரு நாலு மணிக்கு தான் தொடங்குச்சு. ஆனால் ஒரு மணிக்கே களை கட்டுச்சு. உண்மையிலே கடுமையான வெயிலுங்க. அந்த வெயிலையும் பொருட்படுத்தாம பக்தர்கள் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்கணும் அப்படின்னு எல்லாருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வந்திருந்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கலை நிகழ்ச்சிகள் எல்லாமே நடந்தது. உண்மையிலே கலை நிகழ்ச்சிகளை செதுக்கி இருக்காங்கன்னு சொல்லலாம். அவ்வளவு சூப்பராக இருந்தது. நம்முடைய மண்ணின் கலாச்சாரம் மாறாம நம்முடைய மண்ணின் வாசனையோட நம்முடைய கலாச்சாரம் சார்ந்த நிகழ்ச்சிகளை அங்கே காண முடிஞ்சுது. குறிப்பாக திமுக காரனோட மாநாடுலாம் பார்த்தீங்கன்னா அறக்குறை ஆடையோட ஆபாசமான கொச்ச கொச்சையான நடனங்கள் இடம்பெறும். ஆனால் ஹிந்து முன்னணியோட இந்த முருக பக்தர்கள் மாநாடுல ரொம்ப நம்முடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கிற மாதிரி கலை நிகழ்ச்சிகள் இருந்தது. குறிப்பாக அதில் ஒரு பாடல் எனக்கு எப்பவுமே ஃபேவரட்டான பாடல், ஹிந்து சமய மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம் அப்படிங்கிற பாடல். உண்மையிலேயே அதை கேட்கல எனக்கு எப்பவுமே நம்முடைய அந்த ஒரு சிலிர்ப்பு, உடம்புக்குள்ள ஒரு சிலிர்ப்பு உண்டாகும். அது நேத்தும் என்னால் உணர முடிஞ்சுது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் ஹைலைட் எது தெரியுமா? அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு, அண்ணாமலை அவர்களுடைய என்ட்ரி, பவன் கல்யாண் அவர்களுடைய பேச்சு, இதெல்லாம் ரொம்ப சூப்பராகவே இருந்தது. குறிப்பாக கட்சியினர் மத்தியில் அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்கிறத கடந்த ஒரு மதுரையில் நடந்த இன்னொரு கட்சி நிகழ்ச்சியில நம்ம பார்த்திருப்போம். ஆனால் முருக பக்தர்கள் மாநாடு முருக பக்தர்கள் அதிகமாக கலந்துருந்தாங்க. ஹிந்து முன்னணியினர், பிஜேபியினர் அப்படின்னு ஹிந்து சமுதாயத்தின் மீது காதல் கொண்ட நிறைய பேரும் வந்து கலந்துருந்தாங்க. இந்த மாநாட்டில் கூட அண்ணாமலை அவர்கள் என்ட்ரி ஆகுறாரு. உண்மையிலேயே மாசான ஒரு வரவேற்புங்க. நினைச்சு கூட பார்க்கல. ஐந்து லட்சம் மக்களும் எந்திரிச்சு நின்று சேர் மேலே ஏறி நின்று தங்களுடைய கையில் இருந்த காவி துண்டை சுத்தி சுத்தி வரவேற்பு கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல். அடுத்து அண்ணாமலை அவர்களுடைய அந்த முகத்தை ஸ்கிரீன்ல காட்டுறப்ப வரவேற்பு இருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்களுடைய பேரை மதிப்புக்குரிய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் உச்சரித்தார். அப்பவும் நிறைய வாட்டி அண்ணாமலை அவருடைய பேரை எங்கெங்க உச்சரிக்கிறாங்களோ அப்பெல்லாம் மிகப்பெரிய வரவேற்பை காண முடிஞ்சுது. அடுத்து அண்ணாமலை அவர்கள் பேச வந்தாரு. அப்ப விண்ணை பிளக்கிற மாதிரி பயங்கரமான ஒரு வரவேற்பு. அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு இருக்கு பாருங்க, நேற்று எக்ஸலண்டா இருந்தது. ஒரு ஹிந்துவோட மனதில் என்ன இருக்குமோ அதை அண்ணாமலை அவர்கள் கொட்டி தீர்த்துட்டாருன்னு சொல்லலாம். குறிப்பா நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய மாணவர்கள் பள்ளிக்கு போகும்போது நம்முடைய சமய சின்னங்களை அணிஞ்சிட்டு போனோம், அந்த நிலைமை நமக்கு வரணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு ஹிந்துவோட மனதில் இருக்கிறத வெளிப்படுத்தியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய மத மாற்றங்கள் நடக்குது, அதை தடுக்கணும். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நம்முடைய ஹிந்து மக்கள் தொகை குறையும். அதனால மதம் மாறி போயினவங்களை தாய் மதம் திரும்பக்கூடிய ஒரு முயற்சியை நம்ம எடுக்கணும் அப்படின்னு ரொம்ப சிறப்பான உரையா அண்ணாமலை அவர்களுடைய உரை இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள், உண்மையிலேயே பவன் கல்யாண் அவர்கள் நேற்று பிரிச்சு மெஞ்சிருக்காரு, பிரிச்சு மெஞ்சிருக்காரு. பவன் கல்யாண் அவர்கள் பேசுனதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, பவன் கல்யாண் அவர்கள் எல்லாமே நல்லா தான் பேசினாரு. இருந்தாலும் என்னுடைய மனதுக்கு நெருக்கமான வார்த்தைகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்தவன் கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னா அது வந்து மதசார்பின்மை, ஒரு இஸ்லாமியன் இஸ்லாமியன் அப்படின்னு சொன்னா அது மதசார்பின்மை. ஆனா ஒரு ஹிந்து தன்னை ஹிந்து அப்படின்னு சொன்னா அது மட்டும் மதவாதமாடா அப்படின்னு ரொம்ப அழுத்தமா ஸ்ட்ராங்கா, குறிப்பா இந்த திராவிட கல்சர்களுக்கு உரைக்கிற மாதிரி செப்பல் சாட்டை கொடுத்திருக்காரு பவன் கல்யாண் அவர்கள். பவன் கல்யாண் அவர்களை இந்த மாநாட்டுக்கு ஏன் கூப்பிட்டோம், யோகி ஆதித்யநாத் அவர்களை ஏன் கூப்பிட்டோம் அப்படிங்கிறதையும் ஹிந்து முன்னணியோட மூத்த நிர்வாகி ரொம்ப சிறப்பாகவே விளக்கினாரு. என்ன தெரியுமா சொன்னாரு? சனாதன தர்மத்துக்கு ஒரு பிரச்சனை வந்த போது, சனாதன தர்மத்தின் மீதான விமர்சனத்தின் போது பவன் கல்யாண் அவர்கள் பொது மேடலை செருப்பை காட்டிட்டு, இனிமே சனாதன தர்மத்தை பத்தி எவனாவது தப்பா பேசுனா இனிமே நான் பேச மாட்டேன், என்னுடைய செருப்பு தான் பேசும் அப்படின்னு சனாதன தர்மத்தின் மீதான தன்னுடைய காதலை வெளிப்படுத்தினாரு. அடுத்து யோகி ஆதித்யநாத்தை பார்த்தீங்கன்னா அவரெல்லாம் பேச்சே கிடையாது. பவன் கல்யாண் அவர்களாவது பேசுறாரு, ஆனா அவருடைய பே அவருக்கு வந்து பேச்சே கிடையாது. ஒன்லி ஜேசிபி தான். சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் இந்த தேசத்துக்கு எதிராகவும் எவனாவது பேசுறான்னா ஜேசிபி மட்டும்தான் வேலை பார்க்கும் அப்படிங்கிறத யோகி ஆதித்யநாத் நிரூபிச்சு காட்டியிருக்காரு. அதனாலதான் தமிழகத்துக்கு இது ரெண்டும் தேவைப்படுது, அதனாலதான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டோம் அப்படிங்கிற சூப்பரான விளக்கத்தையும் கொடுத்தாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநாடோட இறுதி பகுதி ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ஒட்டுமொத்த தமிழகமுமே வியந்து பார்த்த விஷயம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது திமுகவோட மாநாடு பொதுக்கூட்டம் இதெல்லாம் நடந்து முடிஞ்ச உடனே இந்த டூ ஹண்ட்ரட் ஊப்பிக்கள் என்ன பண்ணுவாங்க, அங்க இருக்கின்ற சேர்களை திருடுகிட்டு திருதிருன்னு ஓடுவாங்க. எப்படி திமுக தலைவர்கள் மக்களை சுரண்டாங்களோ அதே மாதிரி திமுக தலைவர்களை அந்த தொண்டர்கள் சுரண்டோ சுரண்டுன்னு சுரண்டுவாங்க, சேர்களெல்லாம் திருடிக்கிட்டு ஓடுவாங்க. ஆனா இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் தாங்கள் உட்கார்ந்த அந்த சேரை முருக பக்தர்களே ஒரு ஓரமா அடுக்கி வச்சுட்டு அங்கே இருக்கின்ற சின்னஞ்சிறு குப்பைகள்லாம் கீழே விழுந்திருக்கும்ல, அதெல்லாம் அப்புறப்படுத்துற காட்சிகளை காண முடிஞ்சுது. உண்மையிலேயே எந்த ஒரு திராவிட கல்சரைகள் நடத்துற எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலையும் இந்த மாதிரி காட்சிகளை பார்க்கவே முடியாது. ஒட்டுமொத்த தமிழகம் இந்த காட்சிகளை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து இந்த திராவிட கல்சலைகளுக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய வயித்தெரிச்சல், மிகப்பெரிய வயித்தெரிச்சல், பயங்கரமா கதறி வச்சிருக்காங்க. குறிப்பா வை கோபாலசாமி என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? கடவுள்கள் பேரால எந்த கட்சியும் மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்னு இன்னைக்கு ஒப்பாரி வச்சிருக்கு, ஒப்பாரி வச்சிருக்கு. நான் கோபாலசாமி கிட்ட என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இந்த கிறிஸ்துமஸுக்கு கேக் வெட்டுறது, இந்த நோம்பு கஞ்சி குடிக்கிறது, இதுல எல்லாம் நீயும் கலந்துருக்க, உன்னுடைய மதிமுகவும் கலந்துருக்கு. இப்ப ஆட்சியில் இருக்கிற திமுக முன்னின்னு நடத்திட்டு இருக்கு. அப்பெல்லாம் பேசாத ஒய் கோபால்சாமி ஹிந்து முன்னணி பேரியக்கம், ஹிந்து முன்னணி பேரியக்கம் எந்தவித அரசியல் எப்படி அரசியல் தேர்தலில் தேர்தல் அரசியல எதுலையுமே கிடையாது. ஆனா அவங்க நடத்தின மாநாடுக்கு இந்த வை கோபால்சாமி ஏன் கதறாப்ல? என்ன காரணம் அப்படின்னா, நேத்து நடந்த மாநாட்டில் ஏகப்பட்ட மக்கள், கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் கலந்துகிட்டாங்க. ஒரு ஆள் கூட கோற்ற பிரியாணிக்காக கலந்துக்கல. தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோட தமிழ் கடவுள் முருகனுக்காக கலந்துகிட்ட கூட்டம் தான் இது. இதை பார்த்து தான் இவங்க கதறு கதறுன்னு கதறிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சேகர் பாபு, சேகர் பாபு இந்த மாநாடை பற்றி இப்ப கேட்டாலே என்ன பண்றாரு, எந்திரிச்சு ஓடுற காட்சிகளை காண முடியுது. இந்த மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடி யாரும் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்க கூடாது, இந்த மாநாட்டெல்லாம் யாரும் வரமாட்டாங்கப்பா அப்படின்னு பேசிட்டு இருந்தாப்ல. ஆனா பாத்தீங்கன்னா நேத்து வந்து வெறும் தலைகளை தான் காண முடிஞ்சுது, சேர்களை எல்லாம் காணவே முடியல. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான கூட்டம். அதை பார்த்து இவங்களுக்கு பயங்கரமா வயத்தை கலக்கிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த வன்னி அரசு என்ன தெரியுமா சொல்லிக்காப்ல, வன்மத்தை கட்டமைத்த முருகர் மாநாடு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, வன்னி அரசுக்கு முருகர் மாநாடை பற்றியும் ஹிந்து மதத்தை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? ஏன்னா இந்த ஆள் ஒரு கிரிப்டோ, ஒரு கிரிப்டோ கிறிஸ்தவர் தான் இந்த ஆளு. இந்த ஆளோட மனைவியோட இறுதிச் சடங்கு புகைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், கிறிஸ்தவ முறைப்படி தான் அந்த சடங்குகள் நடந்தது. அதனால இவங்க வந்து வேற மதத்தில் இருந்துகிட்டு இந்த அமீர் போன்ற கல்சடைகள் எல்லாருமே ஹிந்து மதத்தையும் இந்த முருகன் மாநாடையும் எதுக்காக விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு எனக்கு புரியல. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள், அண்ணாமலை அவர்கள் நேற்று போட்ட போடுல தாய் சிறுத்தை இன்னைக்கு கதறு கதறுன்னு கதறி இருக்கு. அண்ணாமலை அவர்கள் அப்படி என்னதான் பேசினார் அப்படிங்கிறத பாருங்க.
தைரியமா நீங்க காட்டுங்க. நேத்து திருப்பரங்குன்றத்துல அரசியல்வாதி ஒருத்தர் வர்றார், இன்னைக்கு எம்பியா இருக்கார், ஒரு முக்கிய கட்சியினுடைய தலைவர். கோவில்ல சாமி கும்பிட்டு வர்றார் நாலு நாட்களுக்கு முன்பு. ஒரு அம்மா செல்ஃபி கேட்கிறாங்க. நெத்தியில் இருக்கக்கூடிய திருநூரை அழித்து விட்டு புகைப்படம் எடுத்து அந்த அம்மாவை அனுப்பி வைக்கிறாங்க. இவர்கள் ஓட்டு பிச்சை எடுக்க நம்மிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வருவாங்க.
அன்னைக்கு கோயிலுக்கு போவாங்க, அன்னைக்கு நம்மை பற்றி நன்றாக சொல்லுவாங்க. அதை எல்லாம் நம்ம உணர்ந்து.
தரமான சம்பவம். திருமாவளவனோட நாடகத்தை நேத்து அஞ்சு லட்சம் மக்கள் மத்தியில அண்ணாமலை அவர்கள் ரொம்ப எளிமையா எடுத்துரைச்சாரு. இதை கேட்ட உடனே தாய் சிறுத்தைக்கு உண்மையிலே கண்ணீரே வந்துருச்சு. கதறிக்கிட்டு இன்னைக்கு நான் எதற்காக தெரியுமா விபூதியை அழைச்சேன் அப்படின்னு ஒரு மண்ணாங்கட்டி விளக்கத்தை, ஒரு பொய்யான விளக்கத்தை கொடுத்துருக்கு பாருங்க.
ஒரு புதுமண தம்பதி செல்ஃபி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்ட போது நானாக வாங்கி எடுத்தேன். அவர்களே எடுக்க முயற்சித்த போது நானே அதை வாங்கி செல்ஃபி எடுத்தேன். அப்போது நெற்றியை நான் துடைத்தேன். அது வழக்கமான ஒன்று. திருநீறு பார்த்து துடை துடை துடைக்கவில்லை. நெற்றியிலே வேர்வை இருந்தாலும் அது வேறு காரணங்கள் வேர்த்திருக்கும். வழக்கமாக நான் எப்போதும் தலையை இப்படி நெற்றியை துடைப்பது வழக்கமானது. எந்த உள்நோக்கமும் இல்லாமல் நெற்றியை சரி செய்தேன் அல்லது துடைத்தேன். இதை வைத்துக்கொண்டு ஒரு வார காலமாக கடுமையாக விமர்சித்துக் கொண்டிருக்கிறது சங்கி கும்பல்.
உண்மையிலேயே தாய் சிறுத்தை உச்சா போயிருச்சுன்னு சொல்லலாங்க, உச்சா போயிருச்சுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி அந்த மாதிரி பயங்கரமான பொய்யை இறக்கி விட்டுருக்காப்ல. என்ன சொல்றாப்ல, நான் வந்து யதார்த்தமா தொடச்சேன், நான் வந்து வேர்வையை தொடச்சேன் அப்படின்னு. திருமாவளவனுக்கெல்லாம் உண்மையிலேயே நாக்கில் கொஞ்சம் கூட கூச்சமாச்சமே இல்லை போல இருக்கு. மட்டமான பொய்ய சொல்றாங்க. நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ காட்டுறேன். திருமாவளவன் என்ன சொல்றாப்ல, நான் வந்து யதார்த்தமா அழிச்சேன், நான் வந்து தெரியாம அழிச்சேன்னு சொல்றாப்லையா. இந்த வீடியோ பாருங்களேன், அப்படியே பாருங்க. போனை வாங்குறாப்ல, அப்படியே போனை பார்த்துட்டு தெளிவா தெளிவா விபூதி அழிக்கிறாப்ல. அடுத்து வந்து செல்ஃபி எடுக்கிறாப்ல. இப்படி மட்டமான காரியத்தை பண்ணிவிட்டு திருமாவளவன் இப்ப என்ன சொல்றாப்ல, அண்ணாமலை அவர்கள் சாத்துனதுக்கு அப்புறம் என்ன சொல்றாப்ல, நான் வந்து யதார்த்தமா தான் அழிச்சேன், நான் வேணும்னு அழிக்கல அப்படின்னு மண்ணாங்கட்டி விளக்கத்தெல்லாம் எப்படி எப்படி கொடுக்குறாங்க பாத்தீங்களா. அடுத்து பாத்தீங்கன்னா பேட்டரோடு செல்வ பெருந்தகை இந்த விபூதி விவகாரத்துல திருமாவளவனுக்கு முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல திருமாவளவனை மக்கள் மத்தியில அம்பலப்படுத்திருக்காப்ல. என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, திருப்பரங்குன்றத்துல விபூதி அழிச்சாப்ல திருமாவளவன், அவர் வேணும்னு அழிக்கலங்க, அவருக்கு எரிச்சல் ஏற்பட்டிருக்கு, அதனாலதான் அழிச்சிருக்காரு அப்படின்னு திருமாவளவனுக்கு முட்டு கொடுக்குறோம் அப்படிங்கிற பேர்ல வசமா மக்கள் மத்தியில அம்பலப்படுத்திருக்காப்ல. ஏன்னா அந்த திருமாவளவனை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். திருமாவளவனுக்கு ஹிந்துக்களோட கோவில் அப்படின்னா, ஹிந்துக்களோட கடவுள் அப்படின்னா திருமாவளவனுக்கு பயங்கர எரிச்சல் தான். அதுதான் செல்வ பெருந்தகை இன்னைக்கு முட்டு கொடுக்குறான் அப்படிங்கிற பேர்ல அம்பலப்படுத்திருக்காப்ல. அடுத்து பாத்தீங்கன்னா சீமான் அப்படிங்கிற சைமன் என்ன தெரியுமா கதறி வச்சிருக்காப்ல, இப்ப ஏன் முருகன் மாநாடு நடக்குது, இப்ப ஏன் முருகபெருமான கொண்டாடுறீங்க, இது வரைக்கும் ஏன் கொண்டாடல அப்படின்னு எவனோ வாட்ஸ்அப்ல ஃபார்வேர்டு மெசேஜ் அனுப்பியிருப்பான் போல இருக்கு, அதை அப்படியே வளரி வச்சிருக்கு. நான் இதே கேள்வியை சைமனை நோக்கி கேட்கிறேன், நீங்க எவ்வளவு நாளா முருக பக்தரா இருக்கீங்க, எவ்வளவு நாளா முருகப்பெருமானை கொண்டாடிட்டு இருக்கீங்க? எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து டு பன்னிரெண்டு வருடங்கள் இருக்கும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஈவே ராமசாமியோட கோஷ்டியில சேர்ந்துக்கிட்டு இதே முருகப்பெருமான, இதே முருக வழிபாட, இதே வேல் வழிபாட கொச்ச கொச்சையாக கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம பேசுனது இதே சீமானோட நாரவாய் தான். ஆனா இன்னைக்கு வந்து பெரிய அளவுல முருகனை கொண்டாடுற மாதிரி, முருகனை புகழ்ந்து பாடுற மாதிரி, முருகனுக்கு நாங்க தான் பேட்டன் ரைட் வாங்கி வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி இந்த சைமன் அப்படிங்கிற சீமான் பேசுறத பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்கு. ஆனா இதுவரைக்கும் பாரதிய ஜனதா கட்சியா இருக்கட்டும், ஆர் எஸ் எஸ் இருக்கட்டும், எல்லா ஹிந்து இயக்கங்களா இருக்கட்டும், நம்முடைய தமிழ் கலாச்சாரத்தை பத்தியும் நம்முடைய கலாச்சார தெய்வங்களை பத்தியும் குறிப்பா முருகபெருமானை பத்தியும் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசுனதே கிடையாது, பேசவும் மாட்டாங்க. ஆனா சைமன் நேத்து வரைக்கும் ஈவே ராமசாமியை போற்றிக்கிட்டு அங்கே இருந்து முருகபெருமானை திட்டிக்கிட்டு, அவன் சைமன் மட்டும் கிடையாது, பல பேர் இருக்கானுங்க, எல்லாம் அப்படிதான் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு முருக பக்தர்கள் மத்தியில மிகப்பெரிய கொதிப்பு ஏற்பட்ட உடனே இவருங்க அப்படியே டைவ் அடிச்சு அந்தர் பல்ட்டி அடிச்சு என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காப்ல, நமக்கெல்லாம் தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னோன்னே ஞாபகம் வர்றது யாரு? முருகபெருமான ஞாபகம் வரும். ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் தமிழ் கடவுள் தமிழ் கடவுள் அப்படின்னு முருகபெருமான கொண்டாடிட்டு இருக்க வேளையில அன்பில் மகேஷ் என்ன தெரியுமா சொல்றாப்ல, தமிழ் கடவுள் முருகன் கிடையாது, தமிழ் கடவுள் அப்படின்னு சொன்னாலே கருணாநிதி தான் அப்படின்னு சொல்றாப்ல. என்னையா இது, என்ன இது? இதை விட முருகப்பெருமான யாராலையும் கொச்சப்படுத்தவே முடியாது. திமுக காரனுக்கு வேணா கருணாநிதி கடவுளா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், சாராய பாட்டிலா இருக்கலாம், ஜட்டியா இருக்கலாம், பனியா இருக்கலாம், என்ன கருமாந்திரமாவது நீங்க வச்சுக்கிட்டு போங்க. ஆனா முருகப்பெருமானோட தமிழ் கடவுள் முருகப்பெருமானோட கருணாநிதியை இணைச்சு பேசுறது எவ்வளவு கேவலமான விஷயம், எவ்வளவு கேவலமான விஷயம். கருணாநிதியோட ஆட்சி காலகட்டங்களில் தான் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் இலங்கையில கொத்து கொத்தாக மடிஞ்சு போனாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ் கடவுள் அப்படின்னு இவங்க பேசுறத பார்க்கல உண்மையிலேயே கடுமையான ஒரு எரிச்சல், கோபம் நமக்கு வருதுங்க. இந்த மாதிரி திராவிட உருட்டுகளை மக்கள் மத்தியில தொடர்ந்து கொண்டு போய் சேர்த்துட்டே இருப்போம். இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.